இந்த இலக்கணம் கொஞ்சம் வீடியோவில் நீண்டு போகும், அதனால் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்போ கவிஞர்கள் செய்யுளை இயற்றும் பொழுது அதை படித்து கொள்ளக்கூடிய அல்லது தெரிந்து கொள்ளக்கூடிய வாசகனுக்கு சில கருத்துக்களை நேரடியாகவே உணர்த்துவாங்க, சில கருத்துக்களை மறைமுகமாக உணர்த்துவாங்க, சில கருத்துக்களை ஒரு பொருளை ஒப்புமைப்படுத்தி உணர்த்துவாங்க. ஒரு கருத்தை விளக்குவதற்கு இன்னொரு பொருளை ஒப்புமைப்படுத்தி சொன்னாங்கன்னா அதுக்கு தான் ஓமை அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அது ஓமை அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ உதாரணமாக அவன் முகம் அழகாக இருக்கிறது அப்படின்னு நேரடியாக சொல்லலாம், அல்லது அவன் முகம் நிலவு போல அழகாக இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ இதில் நிலவு என்பது ஓமை, முகம் என்பது உவமேயம், போல என்பது ஓம உருபு. இப்போ முகத்தினுடைய அழகை சொல்ல வந்த அந்த கவிஞர் உலகம் ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலவை ஓமையாக அதை பயன்படுத்துகிறார். இப்போ நிலவு போல முகம்ங்கிறார். இப்போ நிலவு என்பது ஓமானம், முகம் என்பது உவமேயம், இது ரெண்டும் இணைக்கக்கூடிய போல என்பது ஓம உருபு அப்படிங்கிறது நல்லா தெரியும். இது வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது ஓமையணி, ஓம உருபு வெளிப்படையாக வராமல் மறைஞ்சு வந்துச்சுன்னா எடுத்துக்காட்டு ஓமையணி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். உள்ளுறு ஓமம்னா என்னென்னு கேட்டால் ஓமானத்தை மட்டும் சொல்லி ஓமேயத்தை நம்மளே உணர வைக்கிறது. இது அக இலக்கணத்தில் அகத்திணையில் வரும். இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 திணைகள் இருக்குது. 5 திணைகளில் இருக்கக்கூடிய தலைவன் தலைவிக்குள் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை நெறிமுறைக்குள் வரக்கூடிய சில செய்திகளை கவிஞர்கள் நமக்கு உணர்த்துவதற்கு அதை பயன்படுத்துகிறாங்க. உதாரணமாக ஒரு தலைவன் பரத்திர ஒழுக்கத்திற்கு சென்றுவிட்டு திரும்பி வருகிறான் என்று வைத்து கொள்ளுங்கள். இல்லத்தில் இருக்கக்கூடிய தலைவி அவனுடைய தவறான அந்த ஒழுக்கத்தை அவனிடம் நேரடியாக சொல்லாமல் தன் குழந்தைக்கு சொல்வது போல ஒரு பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது அவன் என்ன சொல்கிறா அப்படின்னா, தம்பி, நம் இரவு நம் வீட்டில் கட்டி போட்டிருந்த எருமை மாடானது கயிறை அறுத்து கொண்டு சேறு சகதி போன்றவற்றில் உழன்று அங்கு இருக்கக்கூடிய அல்லி மலர்களையும் அல்லது தாமரை மலர்களையும் தன் கொம்பில் சுற்றி கொண்டு இப்போது நமது வீட்டிற்கு வந்திருக்கிறது அப்படின்னு ஒரு தலைவி சொல்கிறா அப்படின்னா, இது இதுதான் உள்ளுறை உவமை. அதாவது இவ எரும மாட்டை சொல்லலை, தன் கணவனுடைய தவறான போக்கை சொல்கிறா. ஆனால் அதை வெளிப்படையாக அவன்கிட்ட சொல்லாமல் தன் குழந்தைகிட்ட ஓமையை மட்டும் சொல்கிறா. அதை நம்ம வாசகர்களாகிய நம்ம அதை உணர்கிறோம். இப்போ எருமை மாடு என்பது அவனோடது தவறான போக்கை அவள் கண்டிக்கிறாள் என்பதை நம்ம நல்லாக புரிந்து கொள்கிறோம். அப்போது தெய்வம் அல்லாத, ஏன்னா ஒவ்வொரு திணைக்கும் கருப்பொருள் 16 இருக்கு இல்லையா, இந்த 16இல் தெய்வம் அல்லாத மீதம் இருக்கக்கூடிய 15 கருப்பொருளில் ஏதாவது ஒன்றை ஓமையை மட்டும் சொல்லி ஓமேயத்தை நம்ம உணர வச்சோம்னா அது உள்ளுறை ஓமம் அப்படின்னு பேர். ஓமானத்தை மட்டும்தான் சொல்லுவாள். ஓமேயத்தை அது அதுக்குள் நுணுகி இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய கருத்தை நம்ம உணர்ந்துக்கணும். அப்படி உணர்ந்துக்கிட்டோம்னா அதுதான் உள்ளுறை ஓமை. அந்த ஒவ்வொரு திணைக்கான கருப்பொருளை தான் அதை பயன்படுத்தணும். அதில் தெய்வம் இருக்கக்கூடாது. தெய்வம் அல்லாத மீதமுள்ள கருப்பொருளை ஓமையை மட்டும் சொல்லிவிட்டு ஓமேயத்தை நம்ம உணர வச்சுட்டாங்க அப்படின்னா, உணர்ந்து கொண்டோம்னா அதுதான் உள்ளுறை ஓமைன்னு பேர். இந்த இறைச்சி என்பதும் உள்ளுறை ஓமை போல தான். அதாவது இதில் வந்து இரு அப்படின்னா தங்கி இருத்தல்னு அர்த்தம். அதாவது தங்குதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ இறைச்சி அப்படின்னா உள்ளுறமை போல தான். உள்ளுறை ஓமையாக இருந்தாலும் மீதம் ஒன்று தொக்கி நிற்கும். இந்த ஓமையத்தை நம்ம உணர்ந்த பிறகு, அதாவது இதுவும் உள்ளுறை ஓமையத்தை போல தான். அகப்பொருள் பாட்டில் வந்து தெய்வம் ஒழிந்த ஏனைய கருப்பொருள்களை மூலம் தான் பிறக்கும். உள்ளுரையில் என்னென்னா ஓமானம் மட்டும் கூறப்பட்டிருக்கும். அதிலிருந்து குறிப்பாக ஓமேய பொருளை நம்ம எடுத்துக்கொள்வோம். இதோட உள்ளுரை ஓமம் முடிஞ்சிடும். இதோடு நின்று விடாமல் அதற்கு பிறகும் அதனோடு தொடர்புடைய ஒரு பொருள் வந்து தங்கி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் இறைச்சி அப்படின்னு பேர். ஏன்னா இரு என்கிற பகுதியினுடைய அடியாக பிறந்து தான் இறைச்சி அப்படின்னு சொல்லுது. இப்போ தங்குதல் அப்படின்னு பொருள், வேற இல்லை, வேற ஒன்றும் இல்லை. மீதம் ஒன்று தங்கியிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போது இறைச்சியும் உள்ளுறவுமையும் சரிதான். உள்ளுறவுமை அப்படிங்கிறது ஓமையை மட்டும் சொல்லிவிட்டு ஓமையத்தை நம்ம புரிஞ்சிக்க வச்சுக்கிறது. இறைச்சிங்கிறது ஓமயத்தை மட்டும் சொல்லியிருப்பாங்க. அந்த ஓமயத்துக்கு பிறகும் கூட ஒரு சிறு குறிப்பு பொருள் தங்கி இருந்துச்சு அப்படின்னா அது இறைச்சி அப்படின்னு பேர். இதுக்கான எடுத்துக்காட்டு பாடெல்லாம் நம்ம விளக்கணும் அப்படின்னா மிக நீண்ட வீடியோவாக மாறும் என்பதனால் இதை நம்ம நீங்கள் முழு ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா அதை ரொம்ப அழகாக விளக்கலாம் என்பதை உங்களை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.